மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் வரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்றைய நாள் அதாவது பார்க்கும் பொழுது திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாவது நாள், ஆங்கில தேதி படி என்று பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் பதினாறாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் காலை ஆறே கால் முதல் ஏழே கால் வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் அதாவது காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராகு காலம். பின்பு காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை யமகண்டம். பொதுவாக ராகு காலம் யமகண்டம் இந்த நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு, அதாவது மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாம். அதாவது ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிம்மத்தில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் அதாவது சுக்கிரன் மற்றும் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரன் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வாருங்கள் ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் உப ஜெயஸ்தானத்தில் அருமையாக தங்கியிருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலையும் உங்களுக்கு சாதகமாக உள்ளதால் நிச்சயமாக அதாவது நீர் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ள இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு மிக அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. அதாவது மினரல் வாட்டர், இந்த பெட்ரோல் பங்க் இது மாதிரி வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருப்பார்கள். நல்ல லாபமும் கிடைக்கும். தம்பதியிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் மேலோங்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் மிக அருமையாக கோணமேறியுள்ளார். இருப்பினும் நீங்கள் எதிர்பார்த்த சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காம தாமதித்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் மீண்டும் இணைவதற்கு முயற்சி செய்தும் சில விஷயங்களிலால் உங்களுக்கு தடை தாமதமாக இருக்கின்றது. கவலை வேண்டாம்.
இந்த முயற்சிகள் வந்து கொஞ்சம் செய்ய செய்வதை வந்து தயவு செய்து தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். ஒரு சில விஷயங்கள் தடை தாமதங்கள் ஆனாலும் நல்லது இறுதியில் நடக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாளில் அதுவும் குறிப்பாக மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். மிகவும் கவனம் தேவை. புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அது மட்டுமின்றி இன்றைய தினத்தில் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தங்களுடைய உடைமைகளை பத்திரப்படுத்திக் கொள்வது மிக நன்று. இன்று தலைக்கவசம் அணிந்துவிட்டு வெளியே பயணம் செல்லவும். காரணம், இன்று உங்களுக்கு சந்திராசிரமம் சிறு சிறு விபத்துகள், காரிய தடைகள் உண்டாவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. அம்மனை வழிபட்டு விட்டு செல்லுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மிக அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றுமை நிகழும். இன்றைய தினத்தில் உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மகர ராசி அன்பர்களில் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். தயவு செய்து விட்டு கொடுத்து செல்லுங்கள், நல்லதே நடக்கும். விட்டு கொடுத்தவர்கள் என்றும் கெட்டு போனதில்லை. உங்களுடைய குடும்ப நலனுக்காக இவ்வாறு செய்வது மிக நன்று. இந்த அதாவது பல்வேறு விதங்களிலும் கடகராசி அன்பர்கள் வந்து என்ன மாதிரி ஆவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த அஷ்டம சனி வேறு நடந்துட்டு இருக்கனால ரொம்ப ஃபெட்டப்பாக இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. இன்று நீங்கள் இறைவனை பிரார்த்தித்து விட்டு தொடங்குங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மிக அருமையாக உள்ளார். இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் உங்களுக்கு தங்கு தடையின்றி நட நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகஸ்தருக்காக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சம்பள உயர்வும் நல்ல ஒரு ஊதிய அதாவது சொல்லுவாங்க இல்லையா பதவி உயர்வு, இவ்வாறான பொறுப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளால் வந்து உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையே நிகழும். அவர்களால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் நீங்கும். அவர்கள் உங்களுக்கு அதாவது நல்ல பெயரை எடுத்து தருவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் சூரிய பகவானுடன் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இன்று உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவானுடைய நிலை மிக அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக தங்களுடைய பிள்ளைகள் வழியிலும் தங்களுடைய தாயார் வழியிலும் உங்களுக்கு நன்மை நிகழும். இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த சில திட்டங்கள் இன்று ஈடேறக்கூடிய ஒரு நிலை உள்ளது. இன்று உங்களுடைய உப ஜெயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி செவ்வாய் பகவானும் பாகிஸ்தானத்தில் இருக்கிறது மிக விசேஷம். நிச்சயமாக நீங்கள் நினைத்த இடமனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான நிலை ஏற்படும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். இன்று சந்திரனுடைய நிலையும் மிக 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 சூப்பராகவே இருக்கிறால் நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு சூழல் உண்டாகிறது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரி சகோதரர் வழியில் சிறு சிறு அதாவது ம மன கஷ்டங்கள், அதாவது வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இவையெல்லாம் நடக்கும். கவனம் தேவை. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிக அருமையாக இருப்பதால் நிச்சயமாக தங்களுக்கு வேண்டிய சில விஷயங்கள் எல்லாமே வந்து சேரும். பணவரவுக்கு பஞ்சமில்லை. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் மிக அருமையாகவே இருக்கின்றார். அது அவ அதாவது அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டு தங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்க பார்ப்பதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அன்பு அந்யோன்யம் உருவாகும். உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி குரு பகவானும் ராசியை பார்ப்பதால் நீண்ட ஆயுளுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துடனும் பளிச்சென்றும் இருப்பீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அருமையாக உள்ளார். இன்று சந்திரனுடைய நிலையும் உபஜயஸ்தானத்தில் உள்ளார். இதன் காரணமாக இன்று உங்களுக்கு மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொலைபேசி, இமெயில் வாயிலாகவே நீங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். இன்று பங்கு சந்தைகளில் உங்களுக்கு லாபங்களை அள்ளித்தருவார். அது மட்டுமின்றி உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் கணினி துறையில் உள்ளவர்கள் சிறப்படைவர். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். இன்று குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் உள்ளவர்கள், அது மட்டும் இல்லாமல் ஐடி ஃபீல்டுன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மற்றும் இந்த ஃபர்னிச்சர் கடை வச்சிருக்க மர சாமான்கள் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்டலாம். நடைபாதை வியாபாரிகள் கொஞ்சம் அதாவது உங்களுடைய ச வியாபாரத்தில் சிறு சிறு தொய்வுகள் வந்து உண்டாகலாம். மிகவும் கவனமாக கொள்முதல் அதாவது குறைவாகவே வாங்கிவிட்டு நீங்கள் தொழில் செய்தால் நிச்சயமாக நல்ல லாபத்தை நீங்கள் அடைய முடியும். இன்று தம்பதியிடையே நல்ல ஒரு அன்பும் அரவணைப்பும் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் இருக்கின்றார். ஜென்ம சனியாக இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை சனி பகவான் பூர்த்தி செய்து கொண்டேதான் இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதாவது திருமணமாகாத கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு பிடித்த மாதிரியாகவே இருப்பது உங்களுக்கு சாதல சிறந்ததாக அமையும். இன்றைய தினத்தில் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம். அந்த இவ்வாறு இருக்கிறனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை தரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அருமையாகவே உள்ளார். இன்று உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய நிலைதான் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. அதாவது சத்துருஸ்தானத்தில் உள்ளதால் உங்களுடைய மனைவியே எதிரியாகக்கூடிய ஒரு நிலை உள்ளது. ஆதலால் மனைவியிடம் கொஞ்சம் விட்டு விட்டு கொடுத்து செல்லுங்கள். தேவையற்ற வாக்குவாதத்தை செய்யாதீர்கள். கூடுமானவரை பொறுத்திருந்து உங்களுடைய குடும்பத்திற்காக சில விஷயங்களை தாங்கித்தான் ஆக வேண்டும் என்பதற்கிணங்க இருக்க வேண்டிய சூழல் உண்டாகும். பொறுமை அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த முடிவுகளையும் எடுக்காதீர்கள். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக பார்க்கும்பொழுது உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட நிலை மிக அருமையாகவே இருப்பதால் நிச்சயமாக வீடு மனை வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.